அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை மே 5ஆம் தேதி. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தோன்னா கடுக்குப்பட்டு. கடுக்குப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா சித்தாமூர், பவுஞ்சூர். பவுஞ்சூர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கடுக்குப்பட்டு என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவடி. கோவடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கோவடி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மட்டப்பாறை. மட்டப்பாறை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனீங்கன்னா அனந்தபுரம் கூட்டுரோடு பக்கத்திலே மட்டப்பாறை என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அகத்திப்பட்டு. அகத்திப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து தச்சூர் ரூட்டில் போனீங்கன்னா அருங்குண கிராம பக்கத்திலேயே அகத்திப்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வாசல் அருந்ததிப்பாளையம். கல்வாசல் அருந்ததிப்பாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு படவெட்டில் ரூட்டில் போனீங்கன்னா சந்தவாசல் கூட்டு ரோட்லேருந்தே முனிந்தாங்கல் கூட்டு ரோடு பக்கத்துலேயே போனீங்கன்னா கல்வாசல் அருந்ததிப்பாளையத்தில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு சிறுநாகலூர். சிறுநாகலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் மருவத்தூர் போனீங்கன்னா சிறுநாகலூர் என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பண்ணால் தென் புதுப்பட்டு. தென் புதுப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனால் அப்பம்பட்டு கூட்டு ரோடு பக்கத்திலே தென் புதுப்பட்டு என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடக கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.